தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்று ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். காதலர் தின ஸ்பெஷல். அது என்ன சார் காதலர் தினம்னா மட்டும் உங்க முகத்துல அவ்வளோ வெக்கம் வருது? நான் பண்ணது காதல் திருமணம் தானே, அதனால எனக்கு காதல்னாலே ஒரு வெக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிப்ரவரி பதினாலாம் தேதி எந்தெந்த ராசிக்காரங்க எப்படி எப்படிலாம் காதலை சொல்லலாம், எந்த நேரத்தில் சொல்லலாம், எந்த ட்ரெஸ் போட்டுட்டு சொல்லலாம் என்பதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழு கூடியவன் சுக்கிரன். சுக்கிரன் என்பதால் வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு. வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே, அந்த மாதிரி வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் காலங்காத்தால எந்திரிச்சோடனே I love you சொல்லிடுங்க. வெள்ளை கலர் ரோஸ் தான், சரியா? நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும். வெள்ளை கலர் ட்ரெஸ் நான் போட மாட்டேன், வெள்ளை கலர் ரோஸ் நான் கொடுக்க மாட்டேன்னா காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நான் காரணம் கிடையாது. நான் சொல்கிறத செஞ்சால் காதல் சக்ஸஸ் ஆகும். வெள்ளை கலர் ரோஸு, வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு, முருகப்பெருமான மனதில் நினைத்து கொண்டு காலையிலே சஷ்டி கவசம் ஒன்று போடுங்க, கேளுங்க. சஷ்டியை நோக்க சரவண பவனார். ஸோ அப்போது சஷ்டி கவசம் போட்டு கேட்டுட்டு வெள்ளை கலர் ரோஸ், வெள்ளை கலர் ட்ரெஸ், காலையில் ஆறு மணி அல்லது சாயந்தரம் ஆறு மணி போயிட்டு அப்படி நீட்டுறீங்க, லவ் பண்ணுறீங்க. ஓகே, காதலுக்கென்று ஒரு தேவன் இருக்கிறான், அவன் நல்ல காதலை சேர்த்து வைப்பான். மைதிலி என்னை காதலி, இதை மறந்து விடாதீர்கள். அந்த படத்தை கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ அப்போது அடுத்ததாக வேற என்ன சொல்ல போகிறேன், லவ் பண்ணுங்க, லைஃப் நல்லாயிருக்கும். சில பேர் இருப்பான், லவ் பண்ணுறது லவ்வா லவ்வா அப்படிங்கிறது. அவனெல்லாம் பிடிச்சி கட்டி போட்டு நாளை என்றும் நலமே நலமே நம்பு நம்பு மனமே, அந்த பாட்டை இருபத்தாறு தடவை கேட்க விட்டீங்கன்னா உலகத்தில் எவ்வளோ பெரிய ஜீவராசியா, அது யானையாக இருந்தாலும் செத்துரும். அதனால என்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், ஜாலியாக இருக்கேன். Happy lovers day. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.